Ramya Pandya பேர்ல ரெண்டு மீனவர்கள் வசாய் அப்படின்ற கிராமத்துல வாழ்ந்து வந்தாங்க. ரெண்டு பேரோட வீடும் பக்கத்துல பக்கத்துல இருந்துச்சு. ரெண்டு பேரும் தினமும் கடல்ல மீன் பிடிக்கிறதுக்கு போவாங்க. ரம்யாவோட குணம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவனுக்கு எத்தனை மீன் கிடைச்சாலும் அதை நினைச்சு அவன் சந்தோஷப்படுவான். மீன்களை பிடிச்சதுக்கு அப்புறம் கடவுளுக்கு அவன் நன்றி செலுத்துவான்.
கடவுளே, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு எனக்கு நீங்க நிறைய மீன் கொடுத்திருக்கிறீங்க. இதே மாதிரி தினமும் எனக்கு நிறைய மீன் கொடுக்கணும்.
இன்னும் பண்டியாக்கு ரொம்ப பொறாம அதிகம். அவனுக்கு அவனை விட வேற யாராவது மீன் அதிகமா பிடிச்சிட்டா சுத்தமா பிடிக்காது.
என்ன கடவுளே, என்னைக்கும் போல இன்னைக்கும் ரெண்டு மீன் தானா? ஆனா ரம்யாக்கு மட்டும் நாலு மீன் கிடைச்சிருக்கு. கடவுளே, எப்ப நீங்க எனக்கு ரம்யா மாதிரி நிறைய மீன் கொடுப்பீங்க?
ரெண்டு பேரும் மீன்களை பிடிச்சிட்டு ஒன்னாவே வீட்டு பக்கம் போவாங்க.
என்னாச்சு பாண்டியா, ஏன் சோகமா இருக்க? அண்ணா, ரெண்டு மீன் தான் கிடைச்சிருக்கு. அதுக்கு என்ன இப்போ? கடவுள் உனக்கு மீன்களை கொடுத்திருக்காருல்ல. ஆனா உங்களுக்கு நாலு மீன் கிடைச்சிருக்கே. இதெல்லாம் மீன் பிடிக்கும் போது சகஜம் தானே. நாளைக்கே உனக்கு நாலு மீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
பண்டியா ரம்யா சொன்ன வார்த்தைகளை கவனிக்கல. சோகமாவே தன்னோட வீட்டுக்கு போயிட்டு இருந்தான். ரம்யா தன்னோட வீட்டுக்கு போனதும் அவனோட மனைவி அவனுக்காக தண்ணி எடுத்துட்டு வந்தான். என்னங்க, இன்னைக்கு எத்தனை மீன் கிடைச்சது?
நாலு கிடைச்சிருக்கு.
கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
இன்னைக்கு பாண்டியா ரொம்ப சோகமா இருந்தான் தெரியுமா?
எதுக்கு? பண்டியா அண்ணாக்கு என்ன ஆச்சு?
ஏன்னா அவனுக்கு ரெண்டு மீன் தான் கிடைச்சது.
எப்பவுமே இது நடக்கிறது சகஜம் தானே. எல்லா நாளும் ஒரே மாதிரி மீன் கிடைக்குமா?
நானும் இதை தான் அவன்கிட்ட சொன்னேன். ஆனா அவன் புரிஞ்சிக்கவே இல்லை.
பிரச்சனை இல்ல, அவரோட சோகத்தை நம்ம தீர்த்து வைக்கலாம். அவருக்காக நான் இனிப்பு சமைக்கிறேன். பண்டியா தன்னோட வீட்டுக்கு போனா. என்னங்க ஆச்சு? இன்னைக்கு எத்தனை மீன் கிடைச்சது?
ஆமா, ரெண்டு தான் கிடைச்சிருக்கு.
ரம்யா அண்ணாக்கு எத்தனை மீன் கிடைச்சது?
நாலு.
உங்களுக்கு மட்டும் எதுக்கு தினமும் மீன் கம்மியா கிடைக்குது? சோகமா இருந்த பண்டியா ரொம்பவே சோகமாயிட்டான். பண்டியா தன்னோட மீன் வலைய சுத்தம் பண்ணிட்டு இருந்தான். அப்பதான் ரம்யாவும் ரமாவும் அங்க வந்தாங்க. பண்டியா அண்ணா, ஓ பண்டியா அண்ணா.
அட அண்ணா, அண்ணி, வாங்க வாங்க.
ஜெயா, ரம்யா அண்ணனும் அண்ணியும் வந்திருக்காங்க.
ஜெயா வெளியே வந்தான். ரமா தன்னோட கையில இருந்த தட்டை ஜெயா கிட்ட கொடுத்தான். இந்த இனிப்ப உனக்கும் அண்ணாக்காகவும் தான் எடுத்துட்டு வந்தேன். ரொம்ப நன்றிக்கா.
எதுக்காக திடீர்னு இனிப்பெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க? சும்மாதான், நீ சோகமா இருந்தல்ல. ரொம்ப நன்றி அண்ணா. சரி, நாங்க போயிட்டு வரோம்.
ரம்யாவும் ரமாவும் அங்கிருந்து போயிட்டாங்க. உங்களை அவங்க இங்க பொறாமப்படுத்த வந்திருக்காங்க.
எப்ப பாரு இவங்க விதி நல்லா இருக்குதுன்னு நம்ம கிட்ட குத்தி காட்டிக்கிட்டே இருக்காங்க.
பண்டியாவும் ஜெயாவும் பொறாமையோட நெருப்புல எரிஞ்சிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள்,
ஜெயா, இங்க பாரு, நான் இன்னைக்கு கடலுக்கு சீக்கிரமா போறேன். நீ ஒண்ணு பண்ணு, இன்னைக்கு எப்படியாவது ரம்யாவை கடலுக்குள்ள வராம பாத்துக்கோ. அதுக்குள்ள என்னால முடிஞ்ச வரைக்கும் நிறைய மீனை புடிச்சிடுறேன்.
சரி சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க நிறைய மீனை பிடிச்சிட்டு வரணும் இன்னைக்கு.
கண்டிப்பா நான் போயிட்டு வரேன்.
அதுக்கப்புறம் பண்டியா கடலுக்குள்ள போய் அவன் தன்னோட மீன் வலைய கடலுக்குள்ள போட்டான். இன்னும் மீன் வலையில மாற்ற மாதிரி இருந்துச்சு. இங்க ஜெயா, ஆ அக்கா, இங்க நான் நேத்து என்னோட நீல கலர் புடவைய காய போட்டிருந்தேன். எங்க போச்சு? என்கிட்ட ஏன் கேக்குற? எங்க போட்டியோ அங்கதான் இருக்கும். அக்கா, உங்களுக்கு அந்த புடவை மேல ஒரு கண்ணு இருந்துச்சு தானே?
என்ன இதெல்லாம்? ஜெயா, நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
அண்ணா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நேத்து அக்காவும் அந்த புடவைய பார்த்தாங்க. அட, நான் எதுக்கு அந்த புடவைய எடுப்பேன்? ஏன்னா உங்களுக்கு அந்த புடவை ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன உளர்ற? ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்ததும் சில பேர் அங்க ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அப்பதான் ஊரோட நாட்டாம அங்க வந்தாரு.
ஜெயா, உன்னுடைய புடவைய ரமா தான் எடுத்திருக்கிறான்னு நல்லா தெரியுமா?
ஆமா ஆமா.
அப்படின்னா ரமா வீட்டை நல்லா சோதிச்சு பாருங்க.
அங்க இருந்த ரெண்டு பேரும் ரமாவோட வீட்டுக்குள்ள போனாங்க. இன்னொரு பக்கம் பண்டியா அவனுக்கு நிறைய மீன் வலையில மாட்டிக்கிச்சுன்னு நினைச்சான். அவன் வலைய மேல இழுத்துட்டு இருந்தான். ஆனா அவனால வலைய இழுக்க முடியல. ரம்யாவும் ரமாவும் ரொம்ப சோகமா இருந்தாங்க. உள்ள போன ரெண்டு பேர் புடவைய தேடிட்டு வெளியே வந்தாங்க.
தலைவரே, ரமா கிட்ட நீல கலர் புடவையே இல்ல. நீங்க எல்லா இடத்தையும் பாத்தீங்களா? ஆ, நாங்க எல்லா இடத்தையும் பார்த்துட்டோம். சரி ஜெயா, ரம்யா உன்னுடைய புடவைய எடுக்கல அப்படின்னா நீ அவ மேல பொய்யான வழக்க போட்டிருக்க.
பண்டியா தண்ணிக்குள்ள விழுந்து அவனோட மீன் வலைய பார்த்தான். அதுல மீன் அல்ல, கல்லு தான் இருந்துச்சு.
ஜெயா, நீ வீணா பழிய ரமா மேல போட்டிருக்க. உனக்கு இதுக்கான தண்டனை கிடைக்கும். அடுத்த ஒரு மாசம் வரைக்கும் நீ ரமா வீட்ல இருக்கிற வேலை எல்லாத்தையும் செய்யணும்.
ஜெயா ரொம்ப சோகமாயிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பண்டியா வீட்டுக்கு வந்தான். அவன் ஜெயா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னான். ஜெயாவும் பண்டியா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னான்.
அச்சச்சோ, என்ன இப்படி ஆயிடுச்சு? மீனும் கிடைக்கல, உனக்கு தண்டனையும் கிடைச்சிடுச்சே.
ஆமா, கடவுளே, என்ன பண்றது? பண்டியா ஜெயாவுடைய பொறாமையால அவங்களுக்கு தண்டனை கிடைச்சிருச்சு. அதனாலதான் மத்தவங்களுக்கு கெட்டது நினைச்சா நமக்கு தான் முதல்ல கெட்டது நடக்கும்னு சொல்வாங்க.
ரம்யாங்கிறவன் ஒரு மீனவன். அவன் கடலோரத்துல வசிச்சுட்டு வந்தான். ரம்யா தன்னோட நண்பனோட கடலுக்குள்ள போய் தினந்தோறும் மீன்களை புடிச்சிட்டு வந்தான். அவங்க மீன் பிடிக்கிறதுக்காக நடுக்கடல் வரைக்கும் போவாங்க.
ரம்யா அண்ணன், நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்கட்டா?
ஆ, கேளுப்பா கேளு.
ஒரு பொருள் இருந்தது, காலையில அழுதுச்சு, நைட்டு தூங்குச்சு. அது எவ்வளவுக்கு எவ்வளவு அழுதுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு வெளிச்சம் கொடுத்தது.
பகல்ல தூங்குறது, ராத்திரியில அழுகிறது எனக்கு தெரியலையேப்பா.
நான் சொல்லட்டுமா? நான் சொல்லட்டுமா?
அட என்னப்பா இது கூடவா தெரியாது? மெழுகுவர்த்தி. பகல்ல எதுக்காக நம்ம அதை ஏத்த போறோம்? ராத்திரியில தான் ஏத்தி வைப்போம். அதை ஏத்தி வச்சா நமக்கு வெளிச்சத்தை தரும். அந்த இடமே வெளிச்சமாயிடும். என்ன நான் சொல்றது சரியா?
என்னென்ன இந்த வாட்டியும் நீங்களே ஜெயிச்சிட்டீங்களே.
ரம்யா பெரிய அளவுக்கு படிக்கல, ஆனா அவன் ஒரு புத்திசாலி. ரம்யா வீட்டுக்கு வந்தான். தன்னோட மனைவியோட சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான்.
என்னங்க, பாண்டியா அண்ணா சொல்லிட்டு போயிருக்காரு, நாளைக்கு வரமாட்டாராம். அவரு தன்னோட மனைவி அழைச்சுக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு போயிருக்காரு.
ஓஹோ, அப்படியா?
பாண்டியா அண்ணனை பாத்தீங்களா? அவர் தன்னோட மனைவி அழைச்சுக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு போயிருக்காரு. ஆனா நீங்களும் இருக்கீங்களே.
அடுத்த வாரம் கண்டிப்பா உங்க அம்மா வீட்டுக்கு உன்னை அழைச்சிட்டு போறேன்.
நிஜமாவா? என்னால நம்ப முடியலையே.
ரம்யாவோட மனைவி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அடுத்த நாள் விடிஞ்சுது. ரம்யா சந்தோஷமா வீட்டை விட்டு கிளம்பி மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்கு போனாரு. பரவாயில்ல, இன்னைக்கு நான் தனியாவே கடலுக்குள்ள மீன் பிடிக்க போறேன். ரம்யா படகை எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ள மீன் பிடிக்க போனாரு. கொஞ்ச தூரம் போனதும் வலைய தண்ணிக்குள்ள போட்டாரு. அப்புறம் அவர் மீனுக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்துல வலை கொஞ்சம் கனமா இருந்ததை பார்த்து உள்ள நிறைய மீன்கள் மாட்டிக்கிட்டதா அவருக்கு தோணுச்சு. தன்னோட முழு பலத்தையும் போட்டு அந்த வலைய அவர் மேல இழுத்தாரு. அட கடவுளே, என்ன இது? வெறும் நாலே நாலு மீன் இருக்கு. இது என்ன பக்கத்துல பாட்டில் மாதிரி இருக்கு? ரம்யா அந்த பாட்டில அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆட்டி பார்த்தாரு. அதுக்கப்புறமா ரம்யா அந்த பாட்டில திறந்தாரு.
<laughs> என் பேரு பிங்காரா. நான் நூறு வருஷத்துக்கு முன்னாடி பெரிய மந்திரவாதியா இருந்தேன். என்னை பார்த்துட்டு ஒவ்வொரு பூதமும் பயந்துகிட்டு இருந்தது. ஆனா ஒரு சாபத்தினால இந்த பாட்டிலுக்குள்ள அகப்பட்டுக்கிட்டேன். ஆனா நீ உனக்கு தெரியாமலே என்னை விடுதலை பண்ணிட்ட. ஆனா நான் உன்னை இன்னைக்கு சாப்பிட போறேன். <laughs>
ரம்யா பூதத்தை பார்த்து ரொம்ப பயந்துட்டாரு. அதுக்கப்புறமா அவர் யோசிக்க ஆரம்பிச்சாரு. ஆனா ஆனா நான் தானே உன்னை பாட்டிலிருந்து விடுவிச்சு உயிரை காப்பாத்துன, என்னையே நீ சாப்பிட்டுருவியா என்ன?
ஏன் சாப்பிட மாட்டேன்? நூறு வருஷமா நான் எந்த மனுஷனையும் சாப்பிடாம இருந்திருக்கேன். இன்னைக்கு எனக்கு ஒரு நல்ல விருந்து கிடைச்சிருக்கு. <laughs>
அச்சோ, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? கடவுளே, என்ன காப்பாத்து.
உன்னால இன்னைக்கு ஒன்னும் பண்ண முடியாது. ஏன்னா நீ தான் எனக்கு இன்னைக்கு சாப்பாடு. <laughs>
சரி சரி சரி, நீ வேணா என்ன சாப்பிட்டுக்கோ. ஆனா எனக்கு ஒரு கடைசி ஆசை இருக்கு, அதை நிறைவேத்திடு.
என்னது ஆசையா? என்னது? சரி, போனா போகுது, சொல்லு உன்னுடைய கடைசி ஆசை என்ன?
நீ வந்து பெரிய பூதம், பலசாலியும் கூட. ஆனா இத்துணூண்டு பாட்டிலுக்குள்ள இத்தனை நாளா நீ எப்படி அடைஞ்சு கிடந்தேன்னு தான் எனக்கு தெரியலையே.
உன்ன மாதிரி மனுஷங்களுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத கேள்விங்க தான் தோணும். இரு, நான் எப்படி அடைஞ்சு கடந்தனோ காமிக்கிறேன்.
பூதம் தன்னோட உருவத்தை சின்னதாக்கிக்கிட்டு திரும்பவும் பாட்டிலுக்குள்ள போயிடுச்சு. ரம்யா என்ன பண்ணான்னா டக்குன்னு அந்த பாட்டில் மூடி எடுத்து அதை மூடிட்டான். ஆஹா, தப்புச்சண்டா சாமி, நல்ல வேளை இன்னைக்கு என்னோட உயிரே போயிருக்கும். நான் இங்கிருந்து வீட்டுக்கு திரும்பி போயிருக்கவே முடியாது. ரம்யா திரும்பவும் அந்த பாட்டிலை கடலுக்குள்ளேயே வீசிடுறான். அதுக்கப்புறம் தன்னோட வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். ரம்யாவோட புத்திசாலித்தனம் தான் அவனோட உயிரை காப்பாத்துச்சு. என்னோட கதை உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா என்னோட குக்கு டிவியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய், நான் தான் ஷைனி. என்ன இந்த மாதிரி நீங்க பார்க்கணும்னா இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
Koo Koo T V.